இன்னைக்கு நம்ம எரேமியா முப்பது மூணு எடுத்தவர்கள் யாராவது வாசிக்கலாம்.
இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் இஸ்ரவேலும் யூதாவும் ஆகிய என் ஜனத்தினுடைய சிறையிருப்பை திருப்பி நான் அவர்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்துக்கு அவர்களை திரும்பி வர பண்ணுவேன். அதை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Thank you aunty. இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் சொல்லல, வேதாகமம் சொல்லுது, கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேலும் யூதாவுமாகிய என் ஜனத்தினுடைய சிறையிருப்பை திருப்புகிறார். இன்னைக்கு நம்மளுடைய சிறையிருப்பை திருப்ப தேவன் வல்லவராயிருக்கிறார். நாம் இஸ்ரவேலின் சந்ததியார் அல்லவா? தேவனுடைய பிள்ளைகள் தானே. ஒரு சின்ன கிராமத்துல ஒரு குடும்பம் இருக்கிறாங்க. அந்த குடும்பம் என்ன செய்யறாங்க? கடன்ல விழுந்துடுறாங்க. கடன்ல விழுந்தோடனே தங்களுக்குரிய சொத்துக்கள் எல்லாத்தையும், நிலம், வீடு எல்லாத்தையும் இழந்துட்டு வேற ஊர்ல வேலைக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகிறாங்க. அதை அவங்க செய்யறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு கடின உழைப்புனாலே தேவனுடைய ஆசீர்வாதத்தினாலும் ரொம்ப வருடங்களுக்கு பின்னு அவங்க என்ன செய்யறாங்க? கடனிலிருந்து விடுபட்டு தங்கள் சொந்த வீட்டிற்கு நிலத்திற்கும் திரும்பும் போது அவர்களின் சந்தோஷம் சொல்ல முடியாதல்லவா? காணாமல் போன மகன் திரும்பி வந்த போது அவன் தந்தைக்கு எவ்வளவு சந்தோஷம் இல்ல? எல்லாமே அழிச்சிட்டான், சொத்தை பூரா அழிச்சிட்டான். ஆனாலும் அவன் மேல என்ன செய்யல, கோபம் வரவே இல்லை. என் பையன் திரும்பி வந்துட்டான்னு சொல்லிதான் அந்த தகப்பனுக்கு என்ன செஞ்சது, சந்தோஷம் இருந்தது. இன்னைக்கு நம்மளுமே ஒரு சொந்த வீட்டை வித்துட்டு வாடகை வீட்டுக்கு போறப்ப ரொம்ப கண்ணீரோட தானே போவோம். ஐயோ, நான் ஆசை ஆசை கட்டின வீடு, நான் எவ்வளவு பிரயாசப்பட்டு செஞ்சனே, என்னுடைய உழைப்பெல்லாம் இதுல இருக்குதே அப்படின்னு சொல்லி. ஆனா திரும்ப அதை விட பெஸ்டா நம்ம ஒண்ணு வாங்குறப்ப, நம்ம ஒண்ணு அனுபவிக்கிறப்ப, நமக்கு தேவன் கொடுக்கிறப்ப எவ்வளவு ஹாப்பியா இருப்போம். அதே சந்தோஷம்தான். அதே போல இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன்ல சிறைப்பட்டிருந்த போது அவர்கள் சொந்த தேசத்திலிருந்து விலகி தூரமா போயிட்டாங்க. சிறைப்பட்ட தேசத்திலிருந்து விலகி என்ன செய்யறாங்க? தூரமா போறாங்க. ஆனா தேவன் அவங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். வாக்கு பண்ணினவர் செய்து முடிப்பார் அல்லவா? நான் உங்களை மீண்டும் திருப்பி இந்த ஊருக்கு கொண்டு வருவேன், இந்த தேசத்திற்கு கொண்டு வருவேன்னு சொல்லி என்ன செய்யறாரு? வாக்கு பண்ணுகிறார். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலே நம்ம இழந்த ஆசீர்வாதங்களை, உடைந்த உறவுகளை, பிளந்த கனவுகளை தேவன் மீண்டும் திருப்பி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நம்ம செய்திக்குள்ள போவோமா? சிறைப்பட்டிருந்தவர்களை விடுவிக்கும் தேவன். இஸ்ரவேலர்கள் பாபிலோனுக்கு அடிமையாக கொண்டு போகப்படுறாங்க. அவர்கள் சுதந்திரத்தையும் மகிழ்ச்சியையும் தங்கள் ஆலய ஆராதனைகளையும் கூட என்ன செய்ய முடியுது? இழந்து விட முடியுது. ஏன்னா இங்க இருந்து ஒர்ஷிப் பண்றது வேற, அவங்க எங்கேயோ அடிமையா கொண்டு போறாங்க. எப்படி இருக்கும் அவங்களுக்கு? எல்லாமே போச்சு, நிர்கதியா நிக்கிறாங்க. இன்னைக்கு எப்படி ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு அகதிகளா போறாங்க, அதே மாதிரி அதே நிலைமையிலதான் இந்த இஸ்ரேல் மக்கள் அன்னைக்கு என்ன செய்யறாங்க? பாபிலோன்ல இருந்து போறாங்க.
ஒரு பூகம்பத்தினாலேயோ ஒரு நிலநடுக்கத்தினாலேயோ ஒரு வெள்ள பாதிப்புனாலேயோ இன்னைக்கு நிறைய பேர் உடைமைகளை இழந்து எங்களுக்கு ஒண்ணுமே இல்லையே நிக்கிறப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கும்ல. அதே நிலைமைதான் இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு. ஆனால் தேவன் சொல்றாருங்க, நான் உங்களை திருப்பி தருவேன், அந்த தேசத்தை நான் உனக்கு தருவேன்னு சொல்றாரு. நீ இழந்த ஆசீர்வாதங்களை நான் உனக்கு தருவேன்னு சொல்றாரு. நீ இழந்த உறவுகளை நான் உனக்கு தருவேன்னு சொல்றாரு. நீ இழந்த செல்வங்களை நான் உனக்கு தருவேன்னு சொல்றாரு. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு ஒண்ணு படிப்போம்.
சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம்.
கர்த்தர் சீயோனின் சிறையிருப்பை திருப்புகிறார். சொப்பனம் மாதிரிதான் இருக்கு நமக்கு. நம்முடைய வாழ்க்கையிலே இன்னைக்கு ஒரு கனவு போலதான் போய்கிட்டு இருக்கோம். ஐயோ நமக்கு திரும்ப கிடைக்காதா கிடைக்காதா. ஆனா கிடைக்கிறப்ப அந்த கனவு மெய்யோ அப்படின்னு நினைக்க தோணும். சிறைவாசிகளை திருப்பி வந்த பொழுது நம்ம எப்படி இருக்கிறோமா, கனவு காண்கிறவர்களாய் இருக்கோம். தேவன் சிறைப்பட்ட நிலையை சுதந்திரமாக மாற்றுகிறார். இன்னைக்கு நம்மளுடைய பாவங்களினால, நம்மளுடைய பயத்தினால, நம்முடைய நோயினால, நம்முடைய பிரச்சனை, எத்தனையோ கடன்களினால, நமக்கு தீராத தலைவலி கொடுக்கிற எத்தனையோ காரியங்களினால சிறைப்பட்டிருந்தாலும் தேவன் அவர்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர்களுக்கு மீண்டும் நல்ல வாழ்வை கொடுக்க தேவன் அழை அழைக்கிறார். நம்ம நம்மளை திரும்ப அந்த இடத்துக்கு, பழமையான இடத்துக்கு, நம்ம எப்படி செல்வாக்கா இருந்தோமோ, எப்படி நல்ல பலனோட இருந்தோமோ, ஐயோ எப்படி நான் என் வீட்டுல நான் இழந்து போயிட்டேனே, இது எப்படி எனக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம். தேவன் சொல்றாரு, நான் திரும்ப அளிப்பேன்னு சொல்லி சொல்றாரு. இழந்ததை மீட்டு தரும் தேவன் தான் நம்மளுடைய தேவன். பாவத்தின் காரணமாக இஸ்ரவேல் தங்கள் தேசத்தையும் ஆலயத்தையும் இழக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் கூறினார், நான் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்திற்கே உங்களை மீண்டும் கொண்டு போய் சேர்ப்பேன்ப்பா. நீ இன்னைக்கு கஷ்டப்படுறியா, நீ இன்னைக்கு வேதனைப்படுறியா, இது நிரந்தரம் இல்ல. நான் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தேன் அல்லவா, அந்த தேசத்திற்கு நான் உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன் என்று சொல்லி கூட கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். தேவன் ஒருபோதும் தன் வாக்குறுதிகளை மறக்கவே மாட்டார். மாறாத தேவன். வசனத்தின் எழுத்தின் ஒரு உறுப்பு அழிந்து போவது அவமா இருக்கும் என்று சொல்லுகிறார். அதற்கு வானமும் பூமியை ஒளிந்து போறது லகுவா இருக்கும்னு சொல்றாருங்க. கற்பனை பண்ணி பாருங்களேன். இந்த பைபிள் உண்மை, சத்தியம். தேவனுடைய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாதது, மறவாதது. வானம் பூமி அழிந்து போச்சுன்னா எப்படி இருக்கும் பாருங்க. நம்மளாம் எங்க போய் நிற்போம்? ஆனா அவர் வார்த்தை என்னைக்குமே மாறாதுன்னு சொல்றாரு. ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காக நாம் நன்றி சொல்லுவோமா? யோவேல் ரெண்டு இருபத்தி அஞ்சுல நம்ம சொல்றாரு, நம்மளுடைய லைஃப திருப்பி என்ன செய்வேன்னு சொல்லி சொல்றாருன்னு பாருங்களேன்.
நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்.
நான் உங்களிடத்தில் அனுப்பினேன் பெரிய சேனை, எத்தனையோ நான் அழிச்சேயா, ஆனாலும் அதெல்லாம் சாப்பிட்டா கூட அத அதோட பலனை நான் உனக்கு என்ன செய்வேன், திரும்ப தருவேன்னு சொல்லி சொல்கிறார். பூச்சி அரிச்சிருச்சா, புழு அரிச்சிருச்சா, அந்த வருஷங்களின் விளைவை நம்ம என்ன செய்ய போறேன், திரும்ப உனக்கு நான் தருவேன்னு சொல்லி சொல்றாரு. நம்ம நினைக்கலாம், ஐயோ நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேனே, எவ்வளவு பிரயாசப்பட்டேனே, எனக்கு வியாபாரத்துல நஷ்டமாயிடுச்சு, என் பலத்தின் என்னுடைய நிலத்தின் பலன் எனக்கு கிடைக்காமல் போய்விட்டதே என்று சொல்லிக்கூட நம்ம என்ன செய்யலாம், நம்ம நினைக்கலாம். ஆனா தேவன் சொல்கிறாரு, அந்த வருஷத்தோட விளைவை எல்லாம், நீ போன வருஷம் கடன் பட்டையா, நஷ்டப்பட்டையா, வியாதிப்பட்டையா, இல்ல மகளே நீ கஷ்டப்படாத, நான் உனக்கு திரும்ப தருவேன், நான் உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி கூட உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்னு சொல்லி அந்த பட்சித்த வருஷங்களின் விளைவை என்ன செய்கிறாரா தேவன் நமக்கு திரும்ப அளிக்க வல்லவரா இருக்கிறார். தேவன் நம் இழப்புகளை ஈடு செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம இழந்த சந்தோஷமாக இருக்கட்டும், நம்ம இழந்த வாய்ப்புகளாக இருக்கட்டும், நம்ம இழந்த அமைதிகளாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் மீண்டும் திருப்பி தருவதற்கு தேவன் வல்லவராய் இருக்கிறார். நம் ஜனங்களை மீண்டும் அந்த இடத்துல நிறுவுகிற தேவன் தான் நம்மளுடைய தேவன். தேவன் ஜனங்களை தேசத்துக்கு கொண்டு வந்து அவர்களை நிலைப்படுத்துவேன்னு சொல்லி சொல்றாரு. அவர்கள் வாழ்க்கையில மீண்டும் ஆலயம் என்ன செய்து கட்டப்படுறாங்க. கட்டப்பட்டு ஆலயம் அந்த இடத்துல நிலைநிறுத்தப்படுறத கூட நம்ம பார்க்கிறோம். ஆமாங்க, எப்படி இஸ்ரவேல் மக்களை திரும்பி கொண்டு வந்து பழைய நிலைமைக்கு தேவன் அவர்களை ஆசீர்வதிச்சு தந்தாரோ, அது போல தேவன் உங்களையும் என்னையும் நம்ம இழந்த எல்லாவற்றையும் எதுவா இருக்கட்டுமே எதுவா இருக்கட்டுமே திரும்ப நமக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஒண்ணு பேதுரு அஞ்சு பத்துல பார்க்கலாம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையையும் பொருந்திய தேவன்தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக.
கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை, கொஞ்ச காலம் எல்லாம் மாறும், எல்லாம் மாறுங்க. சீர்படுத்தி சீர்படுத்துறாரு, இழந்த எல்லாவற்றையும் சீர்படுத்துறாரு, ஸ்திரப்படுத்துறாரு. அந்த இடத்துல நம்மளை நிற்க வைக்கிறாரு, கண்கள் கால்களை உறுதிப்படுத்துறாரு, பலப்படுத்துறாருங்க, நிலை நிறுத்துறாரு. எந்த இடத்துல விழுந்தமோ எந்த இடத்துல விழுந்தோமோ அந்த இடத்துல தானே நம்ம எழும்பணும். நிலை நிறுத்துவேன்னு சொல்லி அவர் வாக்கு பண்ணிக்கிறார்.
ஆமா, பலப்படுத்தவும் உறுதிப்படுத்தவும் செய்கிறார் நம்மளை. தேவன் நம்மை மீண்டும் நிலைப்படுத்துகிறார். கஷ்டம் என்பது தற்காலிகம் தான், நிரந்தரமானதல்ல. இல்ல இல்ல, எதுவுமே நிரந்தரமே இல்லை. ஆனாலும் கர்த்தர் நம்ம மீண்டும் நிலைப்படுத்துகிறார். அதுதான் நிரந்தரமானது. தேவன் நிலைப்படுத்தினத மனுஷனால் அடுத்து என்ன செய்ய முடியாது? ஒண்ணுமே செய்ய முடியாது. கொஞ்ச காலம் இந்த பூமியில நமக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் வரலாம், ஆனாலும் அது தேவன் அனுமதிக்கிறதே இல்லை. சாத்தான் வந்து யோபுவை சோதிக்கிறப்ப கூட அனுமதி கேட்டுதான் வந்தாரு. ஆனா இன்னைக்கு நம்ம சோதனை வந்தோடனே, ஏன் ஏசப்பா எனக்கு இவ்வளவு, எதுக்காக எனக்கு இப்படி பாடு, எனக்காக ஏன் எனக்காக ஏன் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். கொஞ்ச காலம்தான் மகளே, ஆனா சிறையிருப்பை நான் உனக்கு திரும்ப தருவேன்னு சொல்லி சொல்றாரு. நம்மளை நிலை நிறுத்துவேன்னு சொல்லி சொல்றாருங்க. தேவன் நம்மை நிலை நிறுத்துகிறார். அந்த கிராமத்து குடும்பம், ஒரு கதை சொன்னேன் இல்லையா, அந்த கிராமத்து குடும்பம் தங்கள் வீட்டிற்கு திரும்பிய போது அவர்கள் சந்தோஷம் எப்படி இருக்கு? ரொம்ப அளவில்லாம இருக்கு. அது போல தேவனுடைய ஜனங்கள் பாபிலோன்ல இருந்து திரும்பிய போது என்ன செய்யறாரு? மகிழ்ச்சி அடைகிறார். நம்மளும் இன்னைக்கு நம்மளுடைய பலவீனம் சரியாகி பலப்படும் போது நம்ம என்ன செய்யறோம்? தேவனுக்கு நன்றி சொல்லுகிறோம், மகிழ்ச்சியா இருக்கிறோம். நம்ம ஒரு கடன்ல இருந்து விடுபடும் போது, அப்பாடி எனக்கு என் கடன் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதே, இனி எனக்கு என்னுடைய லைஃப்ல நிம்மதிதான், எனக்கு நிம்மதியா நான் சாப்பிட்டு தூங்குவேன், எத்தனை நாட்கள் நான் இதனால தூங்கல, என்னுடைய வேதனைகளினால என்னுடைய கண்ணீரினால நான் எத்தனையோ பிரச்சனைகளினால நான் எத்தனை நாட்கள் நான் சாப்பிடாம இருந்திருப்பேன் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம் அல்லவா? தேவன் சொல்லுகிறார், நிலை நிறுத்துவார், நிலை நிறுத்துவேன்னு சொல்றாருங்க. இன்னைக்கு தேவன் நமக்கும் அதே வாக்குறுதியை அளிக்கிறார். நான் உன்னை நிலைநிறுத்துவேன் மகளே, நான் உன்னை நிலைநிறுத்துவேன் மகனே, எந்த இடத்துல நீ விழுந்தையோ அந்த இடத்துல நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன்னு சொல்லி சொல்றாருங்க. எவ்வளவு பிரச்சனைகள், நோய் வர்றப்ப கூட ஐயோ நான் மருத்துவமனையில கட்டுவதற்கு என்கிட்ட பணம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா எப்படியோ தேவைகள் சந்திக்கிறார் அல்லவா? யார் மூலமாவது தேவைகள் சந்திக்கப்படுகிறது அல்லவா? நம்ம மீண்டும் வெளியில வர்ற அல்லவா? அந்த மருத்துவமனையிலிருந்து பலத்தோட, கஷ்டங்களிலிருந்து வெளியில வர்ற அல்லவா? பிரச்சனைகளிலிருந்து வெளியில வர்ற அல்லவா? நம்ம அதிலே அமிழ்ந்து மாழ்ந்து போகவில்லையே. நம்மளை தூக்கி எடுக்கிறாரே, நம்முடைய கால்களை உறுதிப்படுத்துகிறாரே, கைகளை திடப்படுத்துகிறாரே, நம்மளை நிலை நிறுத்துகிறாருங்க. நம்மளுடைய வாழ்க்கை இழந்து போன வாழ்க்கை சீர்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார்.
தேவன் சிறை வாசத்திலிருந்து நம்மளையும் தேவன் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் இழந்ததை மீட்டு தருவேன்னு சொல்லி சொல்றாரு. உங்களை நிலைப்படுத்துவேன்னு சொல்லி சொல்றாருங்க. ஆமா, நம்ம இழந்தது எதுவாக இருந்தாலும், எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் தேவன் திரும்ப தருவார். எப்படி தருவாருமா? மரித்து போயிட்டாங்களே, மறுரூபமாகி தேவனுடைய பரலோகத்துல தேவன் கூட இருக்கிறாங்களே, இங்க இருந்த சந்தோஷத்தை விட அங்க ரொம்ப நல்ல சந்தோஷத்துல தேவன் பக்கத்துல தேவன் மடியில இருக்கிறாங்கல்ல. நம்ம நினைக்கலாம், கேட்கலாம், என் பிள்ளை இந்த உலகத்துல பட்ட பாடு போதும், நான் இன்னும் என் பிள்ளைக்கு சந்தோஷத்தை தருவேன்னு சொல்லி கூட தேவன் நமக்கு என்ன செஞ்சிருக்கலாம், அந்த மாதிரி நிலைமையை கொண்டு வந்திருக்கலாம். இங்க இருந்த என் பிள்ளை இன்னும் நிறைய பாடு அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி கூட தேவன் நினைச்சிருக்கலாம். உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல என்று சொல்லுகிறார். நம்ம நினைக்கலாம், ஐயோ நான் என் என் குடும்பத்துக்கு என் வாரிசுக்கு இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. தேவன் ஒரு திட்டம் வச்சிருக்கிறார், நிலைப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். எரேமியா முப்பது மூணில் வாக்குத்தத்தம் பண்ணினது போல நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் இஸ்ரவேல் இஸ்ரவேலும் யூதாவுமாகி என் ஜனத்தினுடைய சிறையிருப்பை திருப்பி, நம்மளுடைய சிறையிருப்பை திருப்புகிறார். பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்திற்கு நம்மை திரும்பி வர பண்ணுகிறார். திரும்பி வர பண்ணுவேன்னு சொல்லி சொல்றாரு. அதை நம்ம சுதந்திரித்துக் கொள்வோம்னு சொல்லி வாக்கு பண்ணுகிறார். ஆமாங்க, நம்ம தேவனை நோக்கி கேட்போமா? ஏசப்பா நீங்க சொன்னீங்கல்ல, எங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நீங்க நடக்கும்னு சொன்னீங்கல்ல, மனுஷங்க கிட்ட சொல்லி பிரயோஜனமே இல்லைங்க, என்கிட்ட சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்ல. தேவனுடைய சமூகத்துல தேவனுடைய பாதத்துல நம்ம அமரும் போது நம்மளுடைய சிறையிருப்பை திருப்ப தேவன் வல்லவராயிருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகளை சரி செய்ய தேவன் வல்லவராயிருக்கிறார். நம்முடைய கஷ்டங்களில் ஆறுதலாயிருக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். மனிதனுடைய அன்பு மாறி போகுங்க. சூரியனுக்கு கீழே எல்லாம் மாயை, தேசமாகவே மனிதன் திரிகிறார். ஆனால் தேவனுடைய அன்பு மாறாததுங்க. தேவனுடைய வார்த்தைகள் மாறாததுங்க. தேவனுடைய வசனங்கள் மாறாதது. நிலைத்திருக்க பண்ணுகிறார் இன்னைக்கு உங்களை என்னை. ஆமா, வாக்கு தத்தம் இட்டது போல எரேமியா முப்பது மூணில் வாக்கு தத்தம் என்ன சொன்னாரோ அதுல ஒரு மாற்றமும் இல்லை. ஒரு எழுத்த கூட்டவோ குறைக்கவோ நாம் உங்களுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை.
தேவன் வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவர். மனமாற மன புத்திரன் அல்ல, சொல்லியும் செய்யாதிருப்பியாரோ, வசனித்தும் கவனியாதிருப்பாரோ? அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் அல்லவா? தேவனுடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோமா? கர்த்தாவே, எரேமியா முப்பது மூணில் நீர் வாக்குத்தத்தம் இட்டது போல இன்றும் எங்கள் வாழ்க்கையில் திருப்பி எடுக்கும் எங்கள் கிருபைக்காக, நீர் அருளும் கிருபைக்காக எங்களுடைய பாவங்களை, எங்களுடைய நோய்களை, எங்களுடைய துன்பங்களை, எங்களுடைய பிரச்சனைகளை, சிறைப்பட்டிருக்கிறவர்களை நீர் விடுவிக்கும்படி வேண்டுகிறோம் இயேசுவா. ஆமாப்பா, எத்தனை போராட்டங்கள், எத்தனை அவமானங்கள், எத்தனை கேலி பேச்சுக்கள். ஆவியானவரே, சிறைப்பட்டிருக்கிறவர்களை, பிரச்சனைகளில் சிறைப்பட்டிருக்கிறவர்களை நீர் விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறபடியால் கூட உமக்கு நன்றி சொல்லுகிறோம் இயேசுவா. அவர்கள் இழந்த அமைதியாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், ஆசீர்வாதம் அனைத்தையும் மீட்டு தந்து அவர்களை பலப்படுத்தி நிலைப்படுத்தும் தேவன் நீர் அல்லவோ சுவாமி. ஆவியானவரே, ஆமாப்பா, ஸ்திரப்படுத்துகிற தேவன் அப்பா, நிலை நிறுத்துகிற தேவன் அப்பா, நிலைக்க பண்ணுவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணின தேவன் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு சகோதரிகளின் வாழ்க்கையையும் நிலைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறபடியால் கூட உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.